இரண்டு வருடத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சுங்க, இன்னும் மக்களிடமே கொண்டு போய் சேரல நீங்க. அப்ப உங்களுடைய க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றது தெளிவு இல்லை. ஒரு கண் வந்து திராவிடம் சொல்றீங்க, மறு கண் வந்து தமிழ் தேசியம் சொல்றீங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்னு விஜய் சொல்றாரு. முறை கட்சி தொடங்கி ஒரு போராட்டத்தை இருபது நிமிடத்துல நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி காட்டுறீங்க அப்படின்னா இது எந்த விதத்துல ஒரு கோமாளித்தனம்னு யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும் இந்த கொலை நடந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்கள் நடக்குது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க விஜய் அவர்களே? இது வரைக்கும் வாய் திறந்து கவின்குமாருக்காக ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா? இல்ல ஒரு ஆறுதல் கூறக்கூடிய வகையில நடந்துகிட்டீங்களா? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman நேரில் சென்று அந்த தாயாருக்கு ஆறுதல் சொல்லுகிறார், அந்த பையனுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். பெரியார் சாதியை ஒழிச்சாரு, பெண்கள் அடிமையை தீர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேடைக்கு மேடை பேசி கொண்டிருக்கிறது திமுக. உங்க பெரியார் ஒரு வெங்காயத்தையும் புடுங்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் seeman அவர்கள் ப்ரூவ் பண்ணாரு. நாம் தமிழ் கட்சியினுடைய கொடி நிறத்தை காப்பி அடிப்போம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்ற வரியை எடுத்துப்போம் இப்படின்னு தமிழ் தேசியத்திலிருந்து கொஞ்சம் அரசியலும் திராவிடத்திலிருந்து கொஞ்சம் அரசியலும் காப்பி எடுத்து கட் காப்பி பேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சரியான அரசியல் பாதையில் செல்வது யார், சீமானா விஜயா? சீமானுக்கு விஜய் வந்து எதிரி என்று seeman போர் அறிவித்திருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு டைட்டில்களை வைத்து யூடியூப்புகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. அப்போ சீமானே எதிர்க்கக்கூடிய அளவுல விஜய் அவ்வளவு பெரிய ஆளா, அவ்வளவு பெரிய எதிரியா, களத்துக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய seeman அவர்கள் விஜயை ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு டிவி கேவை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகவும், இன்னொன்னு நேற்று சென்னையில நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல விஜய் பதிவு செய்த ஒரு கருத்து, அதாவது மூன்று நிமிடம் முப்பது நொடியில் பேசிய விஜய் அவர்கள் சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்துக்களின் மூலம் விஜய்க்கு ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லை அப்படின்ற விஷயம் பற்றியும் முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல விஜய் பதிவு செய்த அந்த ஒரு கருத்து, முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழுலையும் எப்படி ஆட்சி மாற்றம் நடந்ததோ அதே போல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலிலும் நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும், அது டிவி கேவின் மூலம் வரும், டிவி கே தான் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து விஜய் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்தை கூட ஒரு அனல் பறக்கும் விதமாகவோ இல்ல அங்க இருக்கக்கூடிய டிவி கே தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் மூட்டும் வகையிலோ அவர் பேசல.
எப்படின்னா அதையும் வந்து ரொம்ப அப்படியே மென்மையா ஆக்சுவலி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஆனா இதே வந்து ஒரு திரைப்படத்துல விஜய் வந்து டயலாக் டெலிவரி எப்படி பண்றாரு? பல இடங்கள்ல கத்தி பேச வேண்டிய இடத்துல கத்தி பேசுறாருல்ல, அடிக்க வேண்டிய இடத்துல களத்துல இறங்கி அடிக்கிறாருல்ல. அப்ப திரையுலகம் வேறு, அரசியல் உலகம் வேறு. திரையில நீங்க வந்து டயலாக் பேசுற மாதிரி அரசியல் டயலாக்குகளை பேச முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை விஜய் உணர்ந்து விட்டார் அப்படின்றது தெரிகிறது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்தது போல ஆட்சி மாற்றம் வருமா? ஏன்னா விஜய் அவர்களுக்கு வரலாறு தெரியல. நீங்க சொல்றீங்களே இந்த வருஷத்துல வந்தது போல ஆட்சி மாற்றம் வரும், அந்த வருடங்கள்ல எதற்காக ஆட்சி மாற்றம் வந்தது அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் நீங்க கொடுத்திருக்க வேண்டியது தானே. ஏன் அதை கொடுக்கல? வெறும் இயர் மட்டும் சொல்லிட்டா போதுமா? அந்த இயர்ல யார் ஆட்சி பண்ணா, யார் இருந்தா, எதற்காக ஆட்சி மாற்றம் வந்தது, மக்கள் எதற்காக மற்றொரு முதல்வரை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லணும்ல. அந்த விஷயத்த நம்ம இப்ப சொல்லுவோம். இது மூலியமாவது விஜய் தொண்டர்களும் விஜய் அவர்களும் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஆட்சி, அதுவும் விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை பதிவு பண்ணியிருக்காரு, அசுர பலமும் அதிகாரம் பலமும் படைத்த ஒரு கட்சியை மற்றொரு கட்சி வீழ்த்தி இருக்கிறது, அண்ணாதுரை வீழ்த்தி இருக்கிறார், திமுக வீழ்த்தி இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல அப்போ முதலமைச்சரா இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பக்தவச்சலம் அவர் தான். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தது காமராஜர் ஆட்சி. அப்போ உங்களுடைய கொள்கை தலைவர் என்று நீங்க சொல்லக்கூடியது காமராஜர் அவர்களை. காமராஜரை வீழ்த்திய ஒரு திமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல வந்திருக்கு அப்படின்றத நீங்க உங்க கட்சி மேடைகள்லயே பெருமையா சொல்றீங்களா? அப்போ ஒருவரால் வீழ்த்தப்பட்ட தலைவரை தான் நீங்க வந்து உங்களுடைய கொள்கை தலைவரா வச்சிருக்கீங்களா? அதனுடைய காரணம் என்ன? எதற்காக காமராஜர் வந்து வீழ்த்தப்பட்டாரு? காமராஜர் வந்து ஊழல் செஞ்சாரு, இன்னைக்கு இருப்பது போல மக்கள் வரி பணத்தை வந்து கொள்ளையடித்து தன்னுடைய குடும்ப சொத்தாக மாற்றி கொண்டாரு, மலைகளை சுரண்டினாரு, மணல்களை அள்ளினாரு அப்படின்ற ஒரு காரணத்தால காமராஜருடைய ஆட்சியை மக்கள் புறக்கணித்தார்களா? எதற்காக புறக்கணித்தார்கள்? அதாவது அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மொழி போர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீரியமிக்க விஷயமா அந்த காலகட்டத்துல இருந்தது. அது வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாறு அப்படின்னு சொல்லலாம். அந்த மொழி போருக்கு எதிராக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த நோக்கங்கள் இருந்தது. ஆகவே வந்து அந்த இடத்தை பயன்படுத்தி திமுக, அண்ணாதுரை அவர்களின் இருக்க தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அந்த மொழி போரை கையில் எடுத்து அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மொழிக்காக, தமிழ் மொழிக்காக தன்னுடைய உயிர்களை நீத்த தமிழர்கள் பல பேர் இருந்தாங்க. குறிப்பா அதுல திமுக காரவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மொழி போருக்காக தங்களுடைய உயிர்களை மாய்த்தாங்க. இந்த காரணத்தாலதான் அன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜர் அவரினுடைய நிழலில் நடந்த முதல்வர் பக்தவச்சலம் அவர்களினுடைய ஆட்சியை வீழ்த்தியது அண்ணாதுரையின் திமுக கட்சி. சரி, திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எடுத்த உடனே முன் வருடம் வந்து அரசியலுக்கு வந்து மறு வருடமே காங்கிரஸை காலி பண்ணிடுச்சா? திமுகக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. பதினெட்டு வருட காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி பதினெட்டுக்கு ஆண்டு காலம் வந்து அரசியலில் உழைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு திமுக அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற திமுக போல திருட்டு பண்றதோ இல்ல வந்து ஊழல் ஆட்சி பண்றதோ இல்ல மது விற்பனை ஆலைகளை வைத்திருக்கக்கூடியவர்களோ அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாதுரை அவர்களின் தலைமையில வந்து திமுக ஆட்சி மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில செயல்பட்டவர்களாக தான் அன்னைக்கு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதுல இந்த கட்சியினுடைய தொடக்கம் ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவே திமுக மாறுது. அப்பதான் இவங்களுக்கு உதயசூரியன் அப்படின்ற ஒரு சின்னமே கிடைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட வார்டு மெம்பர்களை கைப்பற்றி மேயர்களை வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து கைப்பற்றி வெற்றி பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழுல பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற தேர்தலிலும் திமுக வெற்றி பெறுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி, சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, இப்படின்னு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி ஒரு முழுமையான எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல அவங்க வந்து அமர்ந்து விடுகிறார்கள் திமுக கட்சி. அப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழுல சட்டமன்றம் பாராளுமன்றத்துல வெற்றி, அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா நகராட்சி தேர்தலில் வெற்றி, மேயர் பொறுப்பை பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டுலயும் மீண்டும் சட்டமன்றம் பாராளுமன்றத்துல வெற்றி பெற்று இப்படி ஒரு எதிர்கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை பெற்ற பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுல மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி, அதுவும் குறிப்பா நான் முன்னவே சொன்னது போலதான் மொழிப்போர் என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்து காமராஜரினுடைய சிறப்பான ஆட்சியை வீழ்த்தியதற்கு காரணமே இதுதான். கிட்டத்தட்ட அதாவது இந்த எதிர்கட்சி அந்தஸ்து அப்படின்றது தனியாக திமுக நின்று கிடைக்கல, கிட்டத்தட்ட பத்து கட்சிகளோடு கூட்டணி வைத்த பிறகுதான் கிடைக்குது. அது என்னென்ன கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சி, சுதந்திரா கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, இந்திய குடியரசு கட்சி, உழைப்பாளர் கட்சி, சீபா ஆதித்தனாரினுடைய நாம் தமிழர் கட்சி, மபொசி தமிழரசு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து கட்சிகளுடன் வந்து அவங்க கூட்டணி வைத்து தன்னுடைய படை பலத்தை வந்து பாத்தீங்கன்னா மிகவும் வலிமையான படைபலமாக மாற்றிக்கொண்டு பிறகுதான் இந்த மொழி போரின் காரணமாக திமுகவில் இருக்கக்கூடிய சில பேர் உயிர் விட்டதன் நோக்கமாக இந்த மொழி போர் ஆயுதத்தை வைத்து காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திடுது. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? எம்ஜிஆர் எடுத்த உடனே முதல்வர் ஆகிட்டாரா அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதுல பாத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவினுடைய பொருளாளராக தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வந்தார். தன்னை வந்து திரைப்படம் மூலம் திமுகவினுடைய கொள்கைகளையும் அண்ணா பெரியார் அவர்களின் கொள்கைகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். ஏன் திமுகவின் கரை வேட்டியை கட்டிக்கொண்டு திரைப்படங்களில் நடித்து திமுகவினுடைய கட்சி கொள்கை அண்ணா பெரியாரின் கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டு சேர்த்து மக்களோடு மக்களாக நின்று மக்கள் பிரச்சனையை தீர்த்து பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு முரண் ஏற்படுது. அதனால் கட்சியை விட்டு வெளியே வருகிறார். முரண் ஏற்பட்டு வெளியே வந்த இந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு அந்த தேர்தலில் வெற்றி பெறுகிறார். அதன் பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா திமுகக்கும் காங்கிரஸுக்கும் இடையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பிரிவு ஏற்படுது. காங்கிரஸ் தனியா போட்டி போடுது, திமுக தனியா போட்டி போடுது. அது மட்டும் இல்லாம அப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து பாத்தீங்கன்னா மிசால வந்து தர்ம அடி வாங்கி மிகவும் தளர்வான சோர்வான மனநிலைமையில திமுக இருக்கு. திமுகவை விட்டு காங்கிரஸ் தனியாக போய் தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு களமிறங்குது. அந்த காங்கிரஸ் கட்சியை நம்பி கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து கட்சிகள் கூட்டணிக்கு செல்கிறார்கள். அதே போல ஏடிஎம்கேவை நம்பி சில கட்சிகள் கூட்டணிக்கு வருது. இந்திய முஸ்லீம் லீக் கட்சி, அதுக்கப்புறம் ஃபார்வர்டு பிளாக் கட்சி, இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி, அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான கூட்டணியாக உருவாக்கி அதன் பிறகுதான் எம்ஜிஆர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வீழ்த்தி எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிரிக்கிறார். அப்போ இப்படி ஒரு நீண்ட நெடிய வரலாறு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் விஜய் அவர்கள் குறிப்பிடாமல் இரண்டு வருடத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சுங்க, இன்னும் மக்களிடமே கொண்டு போய் சேரல நீங்க. அப்போ உங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்றது தெளிவு இல்லை. ஒரு கண் வந்து திராவிடம் சொல்றீங்க, மறு கண் வந்து தமிழ் தேசியம் சொல்றீங்க. இப்படி உங்களுடைய கொள்கை விளக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கும்போது நீங்க வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்னு விஜய் சொல்றாரு? இதை மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புறேன். அதாவது கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் கட்சிக்கு வந்து சில கூட்டங்கள், முதல் மாநாடு நடத்தினாரு. அப்போ திரளான வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் கலந்து கொண்டாங்க. அதன் பிறகு ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவர் வந்து பரந்தூருக்கு போனாரு. அப்பயும் மக்கள் வரவேற்பு அதிகமா இருந்தது ரோட் ஷோ போன போது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. சரி, அஜித்குமாருக்காக ஒரு போராட்டம் பண்ணீங்கல்ல, எவ்வளவு நேரம் பண்ணீங்க? இது வரைக்கும் வாழ்நாளே நம்ம இப்ப மிகப்பெரிய வரலாறு பார்த்தோம், திராவிட கட்சிகள் எத்தனை வரலாறு கொண்டு இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த கட்சிகளின் வரலாறுல கூட இதுவரை இருபது நிமிடம் போராட்டம் நடத்திய ஒரு கட்சி எந்த இடத்துலயுமே வந்து பதிவாகல. அப்போ நீங்க முதல் முறை கட்சி தொடங்கி ஒரு போராட்டத்தை இருபது நிமிடத்துல நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடத்தி காட்டுறீங்க அப்படின்னா இது எந்த விதத்துல ஒரு கோமாளித்தனம்னு யோசிச்சு பாருங்களேன். அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்க, எந்த நோக்கத்துக்காக போராட்டம் நடத்துறீங்க, அந்த கரு மக்களிடம் சென்று சேர்ந்ததா அப்படின்றது ஒரு அரசியல் தலைவருக்கு புரிதல் வேண்டாமா? அந்த போராட்ட களத்தில் ஒரு அரசியல் தலைவர் இரண்டு நிமிடம் பேசினால் மக்களிடம் என்ன விஷயம்னு போய் சேரும். அதனாலதான் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரசுனுடைய பல பொருட்கள் சேதம் அடைந்தது. உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் மரத்து மேல ஏறி நின்னுக்கிட்டு உயர பிடிச்சி இழுக்கிறதுன்னு குரங்கு போல தாவி கொண்டு இந்த வித்தைகள் எல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதை கூட விடுங்கள. அஜித்குமார் மரணத்துக்கு நீங்க போனீங்க, நாங்க வரவேற்கிறோம். இப்ப வந்து கவின்குமார் சாதி வெறியால் இன்னைக்கு சூறையாடப்பட்டு இன்னைக்கு உடலை வாங்கி கொண்டு அந்த பெற்றோர்கள் கதறி அழுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman நேரில் சென்று அந்த தாயாருக்கு ஆறுதல் சொல்லுகிறார், அந்த பையனுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். இதுவரைக்கும் இந்த கொலை நடந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்கள் நடக்குது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க விஜய் அவர்களே? இது வரைக்கும் வாய் திறந்து கவின்குமாருக்காக ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா? இல்ல ஒரு ஆறுதல் கூறக்கூடிய வகையில நடந்துகிட்டீங்களா? அன்னைக்கு அஜித்குமார் வீட்டுக்கு போன நீங்க இன்னைக்கு ஏன் கவினுடைய வீட்டுக்கு நீங்க போகல? அப்போ ஒரு மரணத்தை வந்து தூக்கி பிடிப்பதும் இன்னொரு மரணத்தை, அதுவும் சாதியால் வீழ்த்தப்பட்ட ஒரு மரணத்தை நீங்கள் தொட்டு கூட பார்க்காததுக்கும் காரணம் என்ன? ஏன்னா உங்க கொள்கை தலைவர் பெரியார் தானே, பெரியார் சாதியை ஒழித்து விட்டார் நீங்க பேசுறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மரணத்துக்கு போனா அப்ப இன்னும் சாதி ஒழியலடா, நாங்க பேசுறதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சுதான் அப்படின்னு மக்களுக்கு புரிஞ்சிடும் தானே நீங்க நேர்ல அஞ்சலி செலுத்தாம இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொரு விஷயம் இந்த சாதி மரணத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அதாவது ஒரு இருட்டு அறை இருக்கு, நாங்க அந்த ஊர்ல உள்ள பாம்பெல்லாம் கொன்னுட்டோம், ஆகையால வந்து பாத்தீங்கன்னா அந்த இருட்டு அறைக்குள்ள யார் வேணா போலாம் அப்படின்னு அந்த இருட்டு அறையை சுற்றி உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க. இதை நம்பி ஒருவர் வந்து அந்த இருட்டு அறைக்குள்ள செல்றாரு, போனா மீண்டும் வெளியே வரல, செத்து கிடக்குறாரு. அதை நம்பி இன்னொரு நபரும் செல்றாரு, அதான் பாம்பெல்லாம் கொன்னுட்டேன்னு சொல்றாங்களே, அப்புறம் ஏன் இந்த இருட்டு அறைக்குள்ள போனவன் இன்னும் வெளியே வரல அப்படின்னு பார்த்துட்டு இன்னொரு நபரும் போறாரு, அவரும் செத்து கிடக்குறாரு. ஆனா சுற்றி வந்து இருக்கக்கூடிய எல்லா பாம்புகளையும் கொண்டு வந்து நாங்க ஊரெல்லாம் பாம்பை ஒழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த இருட்டு அறைக்குள்ள வந்து அத்துணை பாம்புகளையும் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் அந்த நபர்கள் இறந்து விட்டார்கள். அது போலதான் நாங்க வந்து ஊரெல்லாம் சாதியை ஒழிச்சிட்டோம் சாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இன்னும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் இன்ன இன்ன வரைக்கும் சாதியால் வந்து வெட்டி படுகொலை செய்யக்கூடிய பரிதாப நிலையில் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அவல நிலை வந்து தமிழ் மக்களுக்கு எப்போது புரியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. இப்படி அரசியல் புரிதல், அரசியல் தெளிவு எதுவுமே இல்லாத ஒருவரை seeman எதிரியாக பார்ப்பாரா? நீங்களே யோசிச்சு பாருங்க. எதற்காக seeman வந்து விஜய் அவர்களை எதிரின்னு சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது seeman எதற்காக சொல்றாரு அப்படின்னா, பெரியார் பெரியார் பெரியார்னு பெரியார் சாதியை ஒழிச்சாரு, பெண்கள் அடிமையை தீர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேடைக்கு மேடை பேசி கொண்டிருக்கிறது திமுக. உங்க பெரியார் ஒரு வெங்காயத்தையும் புடுங்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் seeman அவர்கள் ப்ரூவ் பண்ணாரு. ஈரோட்டில் போயிட்டு பெரியார் மண்ணிலே பெரியாரினுடைய முகத்துறையை கிழித்தாரு. இப்படி பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டிருக்கக்கூடிய திமுகவை அடக்கக்கூடிய நிலையை நாம் தமிழர் கட்சி கொண்டு போயிட்டு இருக்கும் போது டிவிகேவின் சார்பாக எங்களுடைய கொள்கை தலைவரும் பெரியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தூக்கி பிடித்து கொண்டு பெரியார் பெரியார் நீங்களும் பெரியார் பாட்டு பாடினால் அப்போ உங்களுக்கு கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல. அவங்களாவது வரலாறு படைத்த கட்சி அப்போது இருந்த திமுக அப்படின்றத மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்ன்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழுல நீதி கட்சின்னு தோன்றியது. அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழகமாக இருந்து பிறகு திமுகவாக மாறியது. அப்ப இப்படியெல்லாம் வந்து நீண்ட வரலாறு இருக்கு. அப்போதெல்லாம் மக்களுக்கு நல்லதுதான் செஞ்சாங்க. இப்படி இருக்கக்கூடிய கட்சிக்கே இந்த நிலைமை அப்படின்னும் போது இன்னைக்கு புதிதாக வந்தவங்க நீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு கொள்கை தெளிவே கிடையாது. எதற்காக seeman வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறார்? திராவிடம் என்னும் மாய உலகத்தில் தமிழர்கள் இன்னும் அகதிகளாக வாழ்கிறார்கள், தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த திராவிடம்னா என்னன்னு கேட்டா இன்று வரை யாரிடமும் பதில் கிடையாது. அப்ப அந்த திராவிடத்தை ஒழித்தால் தான் தமிழ்நாட்டில் தமிழர் ஆள முடியும் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திராவிட கட்சியை தூக்கி பிடிக்கக்கூடிய திமுகவை முதலில் ஒழிக்கணும்னு seeman களமிறங்கிய இந்த விறுவிறுப்பான களத்தில் நாங்களும் பெரியாரை தூக்கி கொண்டுதான் வருவோம். திமுக என்ன செய்தோ அதையே நாங்களும் செய்வோம். அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய கொடி நிறத்தை காப்பி அடிப்போம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற வரியை எடுத்துப்போம். அது மட்டும் இல்ல, திமுக வந்து என்ன செய்து ஓரணியில் தமிழ்நாடு ஒட்டுதான், நாங்க வந்து மக்கள் விரும்பும் முதல்வர் சொல்லிட்டு விஜய்க்கு ஸ்டிக்கர் ஒட்டுவோம் இப்படின்னு தமிழ் தேசியத்திலிருந்து கொஞ்சம் அரசியலும் திராவிடத்திலிருந்து கொஞ்சம் அரசியலும் காப்பி எடுத்து கட் காப்பி பேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார் விஜய். அப்போ ஆரம்பத்திலேயே இவர்களை வந்து என்ன பண்ணணும், முதல்ல ஒதுக்கி விடணும். ஏன்னா இந்த திராவிடம்ன்றது ஒண்ணுமே கிடையாது, அது ஒரு மாய உலகம், அதுல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படின்றதை ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்கும் போது உங்களுக்கு அந்த திராவிடம்னா என்னன்னு தெரியாது, பெரியாரினுடைய வரலாறும் தெரியாது, அது மட்டும் இல்லாம காமராஜரினுடைய வரலாறும் தெரியல, அண்ணாவுடைய வரலாறும் தெரியல, எம்ஜிஆரினுடைய வரலாறும் தெரியல. இப்படி எதுவுமே தெரியாம எங்களுக்கும் திராவிடம் ஒரு கண் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வரீங்கன்னா முதல்ல ஒண்ணுமே தெரியாத இந்த தற்குறிகளை அகற்றிவிட்டு பிறகு இந்த திராவிடம் என்னும் ஒரு எழுபது வருட பாரம்பரியத்தோடு இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதுதான் சரி அப்படின்ற ஒரு நோக்கம் seeman அவர்களினுடைய நோக்கத்துல என்ன தவறு? மக்களாகிய நீங்கள் தான் இதற்கு பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.